Ranipet மாவட்டம் சோளிங்கரை அடுத்த போளிப் பாக்கம் கிராமத்தில் கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் தேசிய கால்நடை நோய் தடுப்பு திட்டத்தின் கீழ் கோமாரி நோய் தடுப்பூசி சிறப்பு முகாம் நடைபெற்றது. இந்த கால்நடை தடுப்பூசி முகாமை ஊராட்சி மன்ற தலைவர் கார்த்தி, திமுக முன்னாள் ஒன்றிய செயலாளர் செல்வம் ஆகியோர் துவக்கி வைத்து கால்நடைகளுக்கு ஊட்டச்சத்து தாது உப்புக்கள், பசுந்தீவன உற்பத்தி விதைகளை வழங்கினார்கள். முகாமில் கால்நடைகளுக்கு கோமாரி நோய் தடுப்பூசி போடுதல், சினை பரிசோதனை, மலட்டுத்தன்மைக்கான சிகிச்சை அளித்தல், மடிவீக்கம் சிகிச்சை அளித்தல், பசும் தீவன உற்பத்தி செய்தல், சிறந்த கிடா வளர்ப்பு குறித்து கால்நடை வளர்ப்பாளர்களுக்கு பயிற்சி அளித்தனர். நானூற்றி ஐம்பதிற்கும் மேற்பட்ட கால்நடைகளுக்கு முகாமில் சிகிச்சை அளிக்கப்பட்டது.